என்னம்மா இன்றைக்கி எங்கே போகிறோம்?
போகலாமா? இன்றைக்கி டிமார்ட்டுக்கு போகலான்ட்டு இருக்கோம்.
ம், டிமார்ட்.
டிமார்ட்டு அதான் ஸ்கைவாக்கு டிமார்ட்டு.
ஸ்கை ஒன் அது இப்போ.
ஸ்கை ஒன்னா? சரி சரி, அந்த டிமார்ட்டுக்கு போயிட்டு அப்படியே கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு கிளம்பலாமா?
ஆமாம். ம். ம்.
டிமார்ட்டில் வந்து விலை கம்மியாக இருக்கிறதுனால அடிக்கடி அந்த டிமார்ட்டுக்கு தான் நாங்கள் போயிடுவோம். எனக்கு வந்து இந்த மாதிரி ஷாப்பிங் போகிறதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். நாங்கள் வந்து டிமார்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். அன்னைக்கு பார்க்க ஒரு கேம்லாம் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. கேரம் போர்டு கேம் நடத்திட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஏதோ ப்ரோக்ராம் போட்டிருக்கிறதுனால ஃபுட்டெல்லாம் எல்லா கடையெல்லாம் சின்ன சின்ன கடைகள்லாம் போட்டிருந்தாங்க. அதில் போயிட்டு கேக்கை வாங்கி சாப்பிட்டாச்சு. அடுத்தது வந்து அடுத்து என் பையன் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு பன்னீர் ரோலை வாங்கிட்டு வந்துட்டான். வந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடுக்கு போயாச்சு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ளே வந்தோம். உள்ளே வந்தபோது எல்லா ஜாமானையும் வாங்கி எடுத்துக்கிட்டு நம்ம பாத்திர கடையை பார்த்தா விடுவோமா? அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் வாங்கலை. அப்புறம் வந்து பில்லை போட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு ஜாலியாக அன்றைக்கி ஒரு நாள் ஷாப்பிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதை மாதிரி நீங்களும் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள்.